ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாமானிய மக்களுக்கு, குறிப்பாக வீடு இல்லாதவர்களுக்கு ஒரு வீட்டிற்கு 3.5 லட்சம் ரூபாய் வீதம் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசால் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் 3500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இது யார் யாருக்கு கிடைக்கும், எப்போது கிடைக்கும், முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS world சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 2024 2025ஆம் ஆண்டில் 1 லட்சம் புதிய கான்கிரீட் வீடுகள் கட்டுவதற்கு ஒரு வீட்டிற்கு 3.5 லட்சம் வீதம் 3500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டிற்கு அனுமதி ஆணை வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கிராமப்புற பகுதிகளில் ஏறத்தாழ 8 லட்சம் குடிசை வீடுகள் உள்ளதாக அனைவருக்கும் வீடு என்ற கணக்கெடுப்பின் வழியாக கண்டறியப்பட்டதன் அடிப்படையில் குடிசையில்லா தமிழ்நாடு என்ற இலக்கினை அடையும் பொருட்டு எதிர்வரும் 2030க்குள் ஆண்டிற்குள் ஊரக பகுதிகளில் 6 வருடங்களில் 8 லட்சம் வீடுகள் புதியதாக கட்டித்தர அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி நடப்பு நிதியாண்டில் 2024 2025 1 லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த திட்டத்தின் கீழ் கட்டப்படும் வீட்டின் பரப்பளவு சமையலறை உட்பட 360 சதுரடியாகும். பயனாளிகளின் நிதிச்சுமையை குறைக்கும் பொருட்டு இத்திட்டத்தின் கீழ் டான்சிம் சிமெண்ட் மற்றும் இரும்பு கம்பிகள் குறைந்த விலையில் கொள்முதல் செய்யப்பட்டு துறை மூலம் வழங்கப்படுகிறது. வீட்டின் கட்டுமானத்திற்கேற்ப தரைமட்ட நிலை, ஜன்னல் மட்ட நிலை, கூரை வேயப்பட்ட நிலை மற்றும் பணி முடிவுற்ற பின் நான்கு தவணைகளில் ஒற்றை ஒருங்கிணைப்பு வங்கி கணக்கின் சிங்கிள் நோடல் அக்கவுண்ட் SNA மூலம் தொகை நேரடியாக பயனாளிகளுக்கு விடுவிக்கப்பட்டு வருகிறது. இதுவரை தமிழ்நாடு அரசால் 1051.34 கோடி நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டு பயனாளிகளுக்கு வீட்டின் கட்டுமான நிலைக்கேற்ப சுமார் 860.31 கோடி விடுவிக்கப்பட்டுள்ளது. மேலும் துறை மூலம் வழங்கப்படும் சிமெண்ட் மற்றும் இரும்பு கம்பிகளுக்கு என 135.30 கோடி வழங்கப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் 995.61 கோடி ரூபாய் இதுவரை கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் செலவினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
KalaignarinKanavuIllam திட்டத்தின் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட 1 லட்சம் வீடுகளும் விரைவாக கட்டப்பட்டு வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு வீடுகளின் கட்டுமான பணிகளை துரிதப்படுத்தும் பொருட்டு தமிழ்நாடு அரசு மேலும் 400 கோடி ரூபாய் விடுவித்து ஆணை வழங்கியுள்ளது. தற்போது வரப்பெற்றுள்ள 400 கோடியும் சேர்த்து மொத்தம் 1451.34 கோடி பெறப்பட்டு கட்டுமான நிலைக்கு ஏற்ப பயனாளிகளின் வங்கிக் கணக்கு நேரடியாக தொகை விடுவிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிதியாண்டிற்குள் அனைத்து வீடுகளும் கட்டி முடிக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர தமிழ்நாடு அரசால் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. KalaignarinKanavuIllam திட்டத்தின் தமிழ்நாடு அரசால் 400 கோடி நிதி ஒதுக்கீடு தற்போது அதற்கான ஆணை வெளியிட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.